ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி Wednesday மார்க்கெட்டில் நம்ம என்னென்ன வெஜிடபிள் ஃப்ரூட்லாம் வாங்கியிருக்கோம், எவ்வளோ ரேட்டு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கேபேஜ் வந்து 10 ருபீஸ் கிடச்சிது. இந்த பூசணிக்காய் வந்து 25 ரூபா. இந்த சிம்லா மிர்ச்சி வந்து 20 ரூபா கால் கிலோ. தக்காளி வந்து கால் கிலோ 15 ரூபா அந்த மாதிரி கிடச்சிது. கேரட்டும் பீன்ஸும் சேர்ந்து கால் கிலோ 30 ரூபாய்க்கு கிடச்சிச்சு. வாழைக்காய் வந்து 20 ரூபா. வெள்ளரிக்காய் வந்து இது வந்து நம்ம நார்மல் நாட்டு வெள்ளரிக்காய் இல்லை, வேறு மாதிரி உள்ள வெள்ளரிக்காய். இது வந்து அரை கிலோ 30 ரூபா. மக்காச்சோளம் வந்து 25 ரூபா. இதேமாதிரி வேறு மாதிரி மக்காச்சோளமும் இருந்தது, அது கம்மியாக இருக்கும், இது கொஞ்சம் ரேட் அதிகம். வெண்டைக்காய் வந்து 20 ரூபா. உருளைக்கிழங்கு 20. கால் கிலோ பூடு வந்து 40 ரூபா. காய்கறியில் கீழே பாலக்கீரை வந்து 20 ரூபாய்க்கு 4 கட்டு கொடுத்தாங்க. 3 கட்டு சொல்லி 4 கட்டு கொடுத்தாங்க. அதுக்கடுத்து ஒரு புதினா கட்டு வந்து 10 ரூபா. ட்ராகன் ஃப்ரூட் 2 100 ரூபா சொன்னாங்க, 1 50 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. அதே மாதிரி இந்த கொய்யாப்பழமும் 50 ரூபா அரை கிலோ. மாம்பழம் வந்து 120. சீத்தாப்பழம் வந்து 160 ரூபாய்க்கு கேஜி சொன்னாங்க. நம்ம வந்து அரை கிலோ வாங்கியிருக்கோம். இதெல்லாம் 10 ரூபாய் பாக்கெட்டில் சேமியா, இந்த பச்சை பயிறு, பட்டாணி, பாதாம், இது முந்திரி, கிஸ்மிஸ். வெங்காயம் வந்து எவ்வளோ சொன்னாங்க, ஒரு கிலோ இல்லை 4 கிலோ 100 ரூபா அந்த மாதிரி கொடுத்துட்ருந்தாங்க. ஒரு கிலோ வாங்கினதுனால 25 ரூபா. இது வந்து முருங்கைக்காய் வந்து 20 ரூபாய்க்கு 3. இதுதான் Wednesday மார்க்கெட்டில் வாங்கிச்சு. மொத்தமாக எவ்வளோ வருது அப்படின்ட்டு கால்குலேட் பண்ணி சொல்கிறேன். உங்கள் ஊர்லலாம் காய்கறி ரேட்டு என்ன மாதிரி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுதான் எங்கள் உள்ள நிலவரம். இந்த காய்கறி எவ்வளோ நாளைக்கு வரும், காய்கறி பழம் எல்லாமே எவ்வளோ நாள் வரும்னு சொல்லுங்கள். எனக்கு ஒரு வாரத்துக்கு வரும். Thank you for வாட்சிங். Thank you.